Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு வாசல்ல எவ்வளவோ நிலை வாசல்ல எது வைத்திருந்தாலும் இது முக்கியமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். நம்ம குலதெய்வம் பற்றின நிறைய தகவல்கள் நம்ம சேனல்ல இருக்கு, கண்டிப்பாக பாருங்க. அனைத்தும் உங்களுக்கு ஏற்றபடியாகவும் குலதெய்வத்திற்கு உங்களை அழைத்து செல்லக்கூடிய நிலையாகவும், குலதெய்வத்தை நீங்கள் வீட்டிற்கு அழைப்பதற்கும், அமாவாசை பௌர்ணமிகளில் என்ன செய்ய வேண்டும் என்றும், குலதெய்வம் தெரியாமல் இருந்தால் என்ன செய்யலாம் என்றும், குலதெய்வத்தின் அருள் முழுக்க முழுக்க அனைவருக்கும் கிடைப்பதற்கு, குலதெய்வ அருள் நிறைய கிடைப்பதற்கும் என்ன செய்யணுமோ அனைத்து விஷயங்களும் நம்ம சேனல்ல இருக்கு, பாருங்க. இப்ப நம்ம சொல்ல போவது நிலைவாசல் என்றால், குலதெய்வம் என்றால் இது கண்டிப்பாக உங்களுடைய நிலைவாசல்ல இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். வருடத்திற்கு இருமுறை குலதெய்வம் ஆலயம் செல்ல வேண்டும் கண்டிப்பாக. வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக செல்ல வேண்டும். வருடத்திற்கு 4 முறை கண்டிப்பாக செல்லலாம். அருகாமையில் இருக்கு அப்படின்னா 12 மாதங்களும் செல்லலாம். வருடத்திற்கு 6 தடவையும் செல்லலாம். வாரத்திற்கு ஒரு முறை செல்லலாம். அது ஆலயம் எங்கிருக்கின்றதோ அந்த வகையை சார்ந்தது. ஆலயம் அருகில் இருந்தாலும் தூரமாக இருந்தாலும் வருடத்திற்கு இருமுறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக செல்ல வேண்டும். செல்லும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும், முக்கியமாக எதை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன செய்யணும் அப்படின்னா, குலதெய்வம் சென்றாலே நாம பொங்கல் வைப்போம், படையல் போடுவோம், நாம குலதெய்வத்தை ஆராதனை செய்வோம். நம்ம வீட்டில் வாழ்ந்து முடிந்த முன்னோர்கள் தான் நமக்கு குலதெய்வமாக வருவாங்க. அப்போ நம்முடைய சொந்தக்காரங்க அவங்க. உங்க குலதெய்வம் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க, உங்களுடைய சொந்தக்காரங்க அவங்க தான் உங்களுக்கு குலதெய்வமா வருவாங்க. உங்களுடைய சொந்தக்காரங்க அப்படின்னா உங்க அம்மாவாக இருக்கலாம், எத்தனையோ ஜென்மத்துக்கு முந்தின அம்மாவாக இருக்கலாம், எத்தனையோ முந்தைய ஜென்மத்துக்கு அப்பாவாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். இவர்கள் தான் கண்டிப்பா உங்களுக்கு குலதெய்வமாக வருவார்கள். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, குலதெய்வ ஆலயத்தில் நாம பொங்கல் வைத்து முடித்த பின் நாம எங்க பொங்கல் வைக்கிறோம், பொங்கல் வச்சு முடிச்ச உடனே வேறு சிலரும் அங்க பொங்கல் வைப்பாங்க. அதனால அதை கவனமா பார்த்து நீங்க உங்களுடைய பொங்கல் பானை வைத்த சாம்பல் கொஞ்சம் நீங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு பின்னாடியும் நிறைய பேர் வச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அதனால நீங்க உங்க பொங்கல் பானை வைத்த அடுப்பு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்து அதுல ஒரு கைப்பிடி சாம்பல் எடுத்துக்கோங்க. அடுத்து உங்க குலதெய்வ மண் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அடுத்து உங்க குலதெய்வ ஆலயத்தில் உள்ள விபூதி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இது 3 வகையும் ஒரே நிலைதான், மண் தான், எரிந்த மண், பதப்படுத்தப்பட்ட சாம்பல் தான் விபூதி. அப்புறம் அங்க குலதெய்வம் நடந்திருக்கும் இல்லையா, கருவறை, அதை சார்ந்த அந்த நிலைகள்ல இருக்கிற மண், இது மூன்றுமே ஒரே நிலைதான், ஆனா மூன்றும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து அதில் கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் குங்குமம், கொஞ்சம் ஒரு கைப்பிடி பச்சை கற்பூரம். இது முக்கியமா நீங்க சேர்க்கணும் பச்சை கற்பூரம்.
பச்சை கற்பூரம், அங்கே குலதெய்வ ஆலய கருவறையில் இருந்த எலுமிச்சங்கனி ஒன்று, இது அத்தனையும் சேர்த்து பச்சை நிற துணி, அது பட்டு வஸ்திரமாக இருக்கலாம், காட்டன் துணியாக இருக்கலாம், மஞ்சள் நிறமாக இருக்கலாம், பச்சை நிறமாக இருக்கலாம், ஆஃப் ஒயிட் கலராக இருக்கலாம். கலர் எதுவாக இருந்தாலும் உங்கள் விருப்பம். சிவந்த கலராக இருக்கலாம். சிவந்த கலர் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நன்றாக இருக்கும். கேட்டு நிலைவாசல்ல இருக்கிற பட்சத்தில் நீங்க பச்சை பயன்படுத்துவது நன்றாக, மிக மிக நன்றாக இருக்கும். அல்லது சந்தன கலர் பயன்படுத்தலாம், சந்தனம் போன்ற கலர் துணி. இப்படி கலர் உங்கள் விருப்பம். இது அத்தனையும் நம்ம மேலே சொன்னோம் இல்லையா, அத்தனையும் உங்க குலதெய்வ ஆலயத்திலிருந்து எடுத்து வரப்பட்டதாக இருக்க வேண்டும். இன்னும் ஒன்று நீங்க செய்யலாம். இது அத்தனையும் அங்கேயே சேகரித்து மூட்டை கட்டி உங்க குலதெய்வத்தின் மடியில் வைத்து நீங்க வாங்கிட்டு வந்து நிலைவாசல்ல வைப்பது இன்னும் நிறைய விசேஷங்களை உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும். இதை வந்து ஒரு நல்ல நாளாக பார்த்து வீட்டில் ஒரு சின்ன படையலிட்டு, அதாவது பொங்கல் வைத்து தேங்காய் உடைத்து வெற்றிலை வாழைப்பழம் பழங்கள்லாம் வச்சு நீங்க ஒரு சிறிய பொங்கல் படையல் போட்டு அந்த மூட்டையும் வச்சு தீபதூப ஆராதனைகள் காட்டி உங்க வீட்டுல பெரியவங்க இருந்தா பெரியவங்க கைனால வாசல்ல நிலைவாசல்ல கட்ட சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் கணவரை கட்ட சொல்லுங்க வாசல்ல. இப்படி கட்டி நீங்க இதை செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுகள் குழப்பங்கள் எதுவுமே வராது. பணவரவு நன்றாக இருக்கும். அனைத்து நிகழ்வுகளும் நன்றாக நடக்கும். இப்படி செய்யலாம். இதை எத்தனை முறைக்கு மாத்தணும் அப்படின்னா 6 மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மாற்றி இதே மாதிரி வேறு எடுத்துட்டு வரலாம். இந்த மூட்டையை உங்க குலதெய்வ ஆலயத்துல இருக்கிற நீர்நிலைகள்ல கொண்டு போய் போட்டணும். நீங்க போகும்போது ஒரு கவர்ல எடுத்துட்டு போய் உங்க குலதெய்வ ஆலயத்துல விருட்சங்கள் இருந்தாலும் சரி, நீர்நிலைகள் இருந்தாலும் சரி, அங்கு எங்காவது கால்படாத இடங்கள்ல நீங்க போட்டுட்டு திரும்ப நீங்க அதே மாதிரி மூட்டைய நம்ம மேலே சொன்ன நிபந்தனைகள் படி நீங்க செஞ்சு கொண்டு வந்து திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை நீங்க செய்யும் பொழுது உங்க வீடு ரொம்பவே ஒரு சுபீட்சத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இதனையும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதை செய்யாமல் விடக்கூடாது. உங்க நிலைவாசல் அப்படின்னாலே இதெல்லாம் இருக்கணும். குலதெய்வத்தோட மூட்டையாகவும் இருக்கலாம். இந்த மண் உங்களுக்கு பல பல தத்துவங்களை உங்களுக்கு கூறி நல்ல விசேஷமான வாழ்வுதனை கொடுக்கும் அப்படின்னா இந்த முறையை நீங்கள் பின்பற்றுங்கள். எவ்வளவோ விஷயங்கள் நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுல உங்களுக்கு எது சரியா இருக்குதோ, எது நன்றாக செயல்பாட்டுடன் இருக்கின்றதோ கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.